வணக்கம் இனிய உறவுகளே. Ponniyin Samaiyalல என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை பொடி மாஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த ரெண்டு வெங்காயத்துக்கு ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா எங்களுக்கு காரம் பிடிக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வதங்கணும் சீக்கிரம்னா கொஞ்சம் உப்பு போட்டோம்னா நல்லா சூப்பராக வதங்கும். இந்த ரெண்டு வெங்காயம் ஆறு இதுக்கு வந்து நான் பத்து முட்டை வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டு வெங்காயம் போட்டோம்னா அதுக்கு ஒரு பத்து முட்டை போடலாம். பெரிய வெங்காயமாக இருக்குது என்கிட்ட, அதை போட்டிருக்கேன். பத்து முட்டை வாங்கி வச்சுருக்கேன். இப்போ அதை வச்சு தான் நம்ம பொடி மாஸ் பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். எப்பயுமே வெங் முட்டை பொடி மாஸ் வந்து காரக்குழம்புக்கு, நேற்று வச்ச மீன் குழம்பு அந்த மாதிரி இருக்கும்போது வச்சு சாப்பிட்டோம், பொரித்து இந்த முட்டை பொடி மாஸ் செஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெறும் வாயிலுமே நமக்கு சாப்பிட பிடிக்கும் அது. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிட்டதுனால முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. அந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மெயினாக மிளகுத்தூள் போடுவோம். அது எக்ஸ்ட்ரா ரொம்ப நல்லது, அந்த கவுச்சி வாசனை இருக்காது. எல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்குனோம்னா அப்படியே தண்ணி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பொறுமையாக சிம்மில் அடுப்பு வச்சுட்டு பொறுமையாக கிளறினோம்னா அழகாக பொடி மாஸ் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வீட்டில் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. மதிய சாப்பாட்டுக்கு இதுதான். நேற்று வச்ச மீன் குழம்பு வச்சு பொடி மாஸ் வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. என் மகன் மட்டும் கடாயில் போட்டுட்டு அதே கடாயில் பூண்டெல்லாம் தேடி வச்சு பூண்டு குழ அந்த மீன் குழம்புல இருந்ததெல்லாம் வச்சு சாப்பிட்றாங்க. அருமையாக இருக்கும் இப்படியெல்லாம் சாப்பிடும்போது. இதுவரையும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி இனிய உறவுகளே. இதோட இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.